அல்லாஹுடைய நல்லடியார்களே அல்லாஹுடைய தூர் சல்லுல்லா அலிசனும் சொன்னார்கள் மறுமை நாளிலே ஒரு மனிதர்கள் வருவார்கள் எப்படி வருவார்கள் தெரியுமா எங்கள் எல்லோருக்கும் பயம் பெறுகிற விதத்திலே இருக்கிறது இந்த ஹதீஷ் அல்லாஹுடைய நல்லடியார்களே திகாமா என்று ஒரு மலை இருக்கிறது மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போகிற வழியிலே பெரிய ஒரு மலை தொடர் இந்த திகாமா மலை தொடர் ரசா சொன்னார்கள் அந்த மக்களுக்கு வழங்கிக் கொடுத்து திகாமா மலை தொடர் அளவுக்கு நன்மையோடு ஒருவர் வருவார் அல்லாஹுடைய நல்லடியார்களை நான் சொல்லுகிற நேரம் தயவு கூர்ந்து சொல்லுகிறேன் இது நானாக இருந்தால் என்று எண்ணிக்கொண்டு கேளுங்கள் அல்லாவுடன் பாதுகாப்பு தேடுங்கள் அல்லாஹுடைய நல்லடியார்களே அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்கணும் ஏன் சொல்கிறேன் தெரியுமா தொழாதவர்களை பற்றி பேச வேண்டிய தேவையில்லை அல்லாஹும் அவர்களுக்கும் தொன்னோ நோன்பு பிடிக்காதவர்களை பற்றி பேசி வேலை இல்லை அல்லாகும் அவர்களும் பார்த்துக்கொள்வார்கள் இது யாரு தெரியுமா அல்லாஹுடைய நல்லடியார்களே திகாமா மலை தொடர் அளவுக்கு நன்மையோடு வருவார்களாம் ஒரு கூட்டம் அல்லாஹுடைய தூர சொன்னார்கள் அவ்வளவு நன்மை திகாமா மலை என்றால் பெரிய மலை எவ்வளவு நன்மை வைத்திருப்பார்கள் கொஞ்ச நஞ்சமா ஆயிரம் ரெண்டாயிரமா அந்த நேரத்தில் அல்லாஹுடைய முன்னாடி வந்த உடனே அல்லாஹ் மறுப்பேச்சுக்கு இடம் வைக்காமல் அப்பா அம்மன் சூரா அந்த அவ்வளவு நன்மையும் துண்டு தூளாக்கி தூசாக்கி பறக்க விட்டு விடுவான் அவல்லாஹ் ரப்புல் அளவின் அவன் நீதமானவன் அல்லாஹுடைய நல்லடியார்களே அவன் நேர்மையானவன் அல்லாஹுடைய நல்லடியார்களே அவன் தனக்கே நீதத்தையும் நியாயத்தையும் நேர்மையும் கடமையாக்கி கொண்டவன் அந்த ரப்புலாளவன் ஒருபோது அநீதி செய்ய மாட்டான் ஒரு அநீதி மனித செய்ய மாட்டான் அல்லாவிடம் ஒரு அடியான் வாதிடுவான் என்ன மறுமையுடைய விசாரணையிலே யா அல்லா எனக்கு என்ன யா அல்லா சாட்சியாளர்கள் எல்லாம் கொண்டு வந்து வைக்கிறாய் நீ இருக்கிறாய் சாட்சியாளர் கொண்டாமல் என்னை விசாரியா அல்லா என்று சொல்லுகிற நேரம் அப்படியா

என்ன அடையாளங்கள் கேட்போமா நாங்க இல்ல நாங்க இல்லை நாங்க பெரிய பிரச்சாரர்கள் எங்கெல்லாம் வருமா என்ன கேட்டார்கள் உயிர் கொடுத்த தியாகி உயிரை திறப்பதற்கு தயாரான தியாகிகள் தன்னுடைய பிள்ளைகளை இழந்தவர்கள் தன்னுடைய தகப்பனை இழந்தவர்கள் ஒட்டுமொத்த சொத்தையும் மக்காவில் விட்டுவிட்டு ஒரே ஒரு ஆடையோடு மதீனாவுக்கு வந்தவர்கள் எந்த பொருளாதாரத்தை விரும்பாதவர்கள் இந்த உலகத்தில் ரப்புல் ஆலமீனுக்காக வேண்டிய எல்லாத்தையும் திறந்து கொடுத்தவர்கள் அவர்கள் கேட்டார்கள் அல்லாவுடைய தூதரிடம் யார சுழல்லா அவருடைய பண்புகள் என்ன யார சுழல்லா அவருடைய அடையாளங்கள் என்ன யார சுழல்லா அவையெல்லாம் எங்களுக்கு சொல்லித்தாருங்களேன் அதில் அதிலிருந்து நாம் பாதுகாப்பு பெறுவதற்கு யார சுழல்லா அல்லாவுடைய தூதர் என்ன சொன்னார்கள் இன்னும் பிஹ்வானிக்கும் மக்களே அவர் உங்களுடைய சகோதரர்கள் என்றார்கள் அவர்கள் வேற யாரும் இல்லை உங்களுடைய சகோதரர்கள் பிஜில் தித்துக்கும் அவருடைய தோல் என்ன தோல் தெரியுமா எவ்வளவு தெளிவான வழக்கம் பாருங்கள் அவர்கள் யார் தெரியுமா உங்கள் சகோதரர்கள் என்றார்கள் அப்படின்னால் யார் சகோதரர்களே நீங்கள் பாருங்கள் அவர்கள் உங்களுடைய சகோதரர்கள் பிஜில் தித்துக்கும் உங்களுக்கு அரபி தோல் இருக்கிறதா அதே அரபி தோளில் உள்ளவர்கள் அல்லது உங்களுடைய தோல் உள்ளவர்கள் ரசூலா என்ன சொன்னார்கள் உங்களுக்கு என்ன தோல் இருக்கிறதோ தோளில் வெறுப்பு வெள்ளை கருப்பு சோப்பு என்று பிரித்து கொள்வார்கள் உங்களுக்கு என்ன தோளோ அதே தோல் ஏசூன பிள்ளை இழிக்க மாத்த இரவை எல்லாம் நீங்கள் எப்படி தொழுவீர்களோ அப்படி அவர்கள் இரவெல்லாம் தொழுதவர்கள் அல்லாஹைய நல்லடியார்களே இந்த ஹதீஸ் என்னையும் உங்களையும் அதிகம் அதிகம் பயமுறுத்துகிறது என்னை உங்களையும் அதிகம் அதிகம் பயமுறுத்துகிறது அல்லாஹே நல்லடியார்களே இரவை நீங்கள் எப்படி எடுப்பீர்களோ அதே போன்று இரவை எடுத்தவர்கள் சஹாபாக்கள் இரவை எடுத்தது போன்று எனக்கு எடுக்கலாமா உங்களுக்கு எடுக்கலாமா இறைவனோட கொஞ்சம் குழாவி கொண்டே இருப்பார்களே ரஹ்மான் என்னை பார்க்கிறான் என்று உணர்வோட மோசிங்களாக நின்று கொண்டு அல்லாவிடம் தேம்பி தேம்பி

சொல்லுவார்கள் ஒரு சிலர்கள் எங்களுக்கே சொல்லுவோம் அவ்வளவு இரவு தொழுகை எங்களுக்கு இல்லையே இரவு தொழுகைக்கு உள்ளவர்களுக்கே இந்த நிலைமை என்றால் எங்கள் நிலைமை என்ன என்று மனசு கேள்வி கேட்கும் ரசூல்லா சொன்னார்கள் அவர்கள் செய்த பிழை என்ன தெரியுமா அவர்கள் செய்த பிழை என்ன தெரியுமா அவர்கள் தனிமையாகி விட்டால் அல்லாவுடைய வரம்புகளை சர்வசாதாரணமாக மீறுவார் தனிமையாக பப்ளிக்ல வந்தா எல்லாரும் பார்க்கிறார்களே என்ன மாதிரி உத்தம மகான் இருக்கிறாரா என்றெல்லாம் காட்டிக் கொள்பவர்கள் தனிமையில் போனால் அல்லாவுடைய வரம்புகளை சர்வ சாதாரணமாக மீறுவார்கள் அல்லாஹ் விட மாட்டான் அவருடைய நன்மைகள் எக்கச்சக்கமான நன்மை மக்களோட மக்களாக சேர்ந்து தொழுதிருப்பார்கள் மக்களோட மக்களாக சேர்ந்து நோம்பு பிடித்திருப்பார்கள் எல்லாம் செய்தவர்கள் தனிமை என்று யாருமே இல்லாத இடங்கள் கிடைக்கிற நேரம் அவர்கள் அல்லாவுடைய வரம்புகளை மீறி இருப்பார்கள் அல்லாவுடைய நல்லடியில் அப்படியெல்லாம் மீறினார்

தேம்பி தேம்பி அழுதாவது அல்லாஹவிடும் மன்னிப்பு கேளுங்கள் அல்லாவுடைய நல்லடியார்களே தகஜஜத்திலே வைத்து திரு உட்கார்ந்து உட்காந்து நெருங்கி யாரும் தெரியாத நேரம் தேம்பி தேம்பி அழுது அழுது அல்லாஹவிடம் கேளுங்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அல்லாஹ் என்ன சொல்லுகிறான் தெரியுமா ஹஹஷியர் ரஹ்மானபீல் கைபி யாரும் மறைந்து அல்லாஹை பயப்படுகிறாரோ அவர்களுக்கு சொர்க்கம் உண்டு பல்த அதாவது கண்கள் படிந்து கொண்டு ஹாலியன் ஒரு அடியான் தனிமையாக இருந்து கொண்டு அல்லாஹை நினைக்கிறான் அவனுக்கு அல்லாஹ் என்ன என்ன கொடுப்பான் அவனுக்குடி நல்ல நிழல் கொடுப்பான் அப்படி என்றால் இந்த இரவுகள் எல்லாம் யாருக்குமே தெரியாம தனிமையில் ஒதுங்கி விடுங்க செஞ்ச எல்லாம் முன்னாடி வைங்க யாருக்கும் தெரிய வேண்டாம் உங்கள் மனைவிக்கும் தெரிய வேண்டாம்